எதிர்கருத்துக்களுக்கு வந்து நம்ம பயந்து ஓடக்கூடாது. நம்மை சுற்றி எப்பவுமே வந்து எதிர்மறையான கருத்துக்கள், எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான பேச்சுக்கள் நிறைஞ்சிருக்கும். எனக்கு பாசிட்டிவ்னு சொல்லக்கூடிய எனக்கு தகுந்த மாதிரி பேசினா தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி அதிகமாகிட்டு வர்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து எக்ஸாம் எழுதின ஒரு பொண்ணு அது ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்குது. அதுக்கு என்ன சொல்லுதுன்னா, எங்கள் அம்மா என்னை மோட்டிவேட் பண்ணுச்சு, எங்கள் அக்கா மோட்டிவேட் பண்ணுச்சு, எங்கள் கூட இருக்கிறவங்கெல்லாம் மோட்டிவேட் பண்ணாங்க, அதனால தான் நான் படித்தேன்னு சொல்லுது. இப்போது இவங்கனால வந்து இயல்பாக தேவைக்கேற்ப படிக்கலை, தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு படிக்கலை. ஆனால் அடுத்தவங்க வந்து இதை செய்ய செய்யின்னு இவங்களை வந்து ஊக்குவிச்சதுனால தான் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களை வந்து எதிர்காலத்தில் இவங்களுக்கு என்ன ஆகும்னா, இவங்க வந்து எதிராக இவங்களுக்கு பேசினா இயங்க முடியாது, எதிராக பேசினா இவங்களால வந்து சமாளிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி மனிதர்கள், இந்த மாதிரி மாணவர்களை என்ன செய்வாங்கன்னா, புகழ்ந்து காரியத்தை வாங்கிட்டு போயிடுவாங்களே தவிர இவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த உலகம் எதிர்மறையை வந்து எப்போ வெறுக்குதோ அப்போவே இவங்க வந்து இயல்பு நிலையிலிருந்து மாறிட்டாங்கன்னு அர்த்தம். இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு பாசிட்டிவாக பேசினா மட்டும்தான் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து நெகட்டிவாகவே வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது அவங்க எதிர் சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் தன்னை தானே வந்து ஒழிச்சுக்குவாங்க, மறைச்சிக்குவாங்க, அதிலிருந்து விலகி ஓடிடுவாங்க. அப்போ எதிர்மறை இல்லாத வாழ்க்கை வந்து அவங்க வந்து சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க ஆங்கில பழமொழி என்னென்னா, ஒரு அமைதியான கடல் வந்து சிறந்த மாலுமியை உருவாக்குவதில்லை, கொந்தளிக்கக்கூடிய கடல் தான் திறமையான ஒரு மாலுமியை உருவாக்கும். அப்போ எதிரியாக என்கிட்ட பேசவே பிடிக்காது, எனக்கு வந்து எனக்கு தகுந்த மாதிரி தான் பேசினா தான் என்னால் வாழ முடியும், எனக்கு தகுந்த மாதிரி தான் மற்றவங்க இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு நெகட்டிவ் திங்கிங். அப்போ நெகட்டிவ்னாவே என்னென்னா, தனக்கு பிடிக்காதது எல்லாமே வேண்டாம், எனக்கு பிடிச்சது தான் வேணும்னு நினைக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். இன்னும் சொல்லப்போனால் பாசிட்டிவ் திங்கிங்னா என்னென்னா, எதிர்மறையை ஏற்றுக்கொள்ளும் தன்மை தான் பாசிட்டிவ் திங்கிங். எதிராக நமக்கு ஒருத்தர் சொல்கிறாங்க, எதிராக ஒருத்தர் நமக்கு பேசுகிறாங்கன்னா அதை வந்து நம்ம ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்ம எவ்வாறு தரப்படுத்திக்கிறோம், தன்னை நம்மை வந்து எப்படி குவாலிட்டியாக உருவாக்கிறோங்கிற தன்மை உள்ளவங்க தான் ஜெயிக்க முடியுமே தவிர, எனக்கு நெகட்டிவாக பேசினா பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க அத்தனை பேருமே அவங்க வந்து மனச்சிக்கல்னால் வரக்கூடிய உளவியல் நோயினால் பாதிக்கப்படுவாங்க.
அவங்க வந்து எதிர்பார்க்கறது ஒரு பிளைன் ரோடு, ஆனால் டிராஃபிக்கே இருக்கக்கூடாது அப்படின்னா உலகத்தில் வாழ முடியுமா?
முடியாது.
டிராஃபிக்குள்ளே நெறிஞ்சு நெருக்கலுக்குள்ளே நம்ம சாதுரியமாக எப்படி அந்த பாதையை போடுறோமோ அல்லது அந்த பாதையில் பயணிக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய முக்கிய முக்கியம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ எதிர்மறையாக பேசக்கூடாதுன்னு நினைக்கிறது நம்முடைய தவறு. இந்த உலகம் எதிர்மறையில் தான் ஜெயிச்சிருக்குது. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் ஒரு இன்டர்வியூவில் வந்து நாங்கள் கேள்விப்படுறோம். என்னென்னா, இந்த உலகம் போடக்கூடிய பாதையிலிருந்து நாங்கள் விலகி போனோம், அதனால தான் ஜெயிக்க முடியுதுங்கிறாங்க. அப்போ உலகம் என்ன பாதையில் போகும்? கம்ஃபர்டபுள், வசதியான பேச்சு, வசதியான ஆறுதல், வசதியான ஊக்கப்படுத்தல், இதில் மட்டும்தான் உலகம் இயங்கும். ஆனால் இதுலைன்னா வாழ முடியாது, ஆக்சிஜன் இல்லைன்னா வாழ முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒருத்தர் புகழக்கூடிய ஒரு ஆள், இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்ட்னு சொல்லக்கூடிய ஆள் இருக்குது இல்லைன்னா வாழ முடியாது. அப்போ இந்த எண்ணத்தை மாற்றிக்கணும், சரிங்களா? காத்திருக்கும் திறனை அதிகப்படுத்திக்கணும். காத்திருக்கும் திறன்கிறது நம்ம பதட்டமாக இருந்தோம்னா எப்படா விட்டு ஓடலான்னு தோணும். அப்போ காத்திருக்கும் திறனை அதிகப்படுத்திக்கணும். காத்திருத்தல் என்பது நம்மளுடைய மனதை அலைவாய விடாமல், சிந்தனையை வந்து தவறாக சிந்திக்காமல், அந்த இடத்தோடு நம்ம காலத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு அதோடு பயணிக்கணும். அதை விட்டு விலகி ஓடக்கூடாது. இப்போ எல்லாமே என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, சார் ஆரம்பத்தில் வந்து நான் நல்லா தான் இருந்தேன், இப்போ ஏன் வந்து சுகர் சுகர் வந்துச்சு?
முடிய மாட்டேங்குது.
ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தேன், ஏன் பிபி வந்துருச்சு?
சரி.
இந்த கேள்வி வந்து இது கேள்வியே அல்ல, இது கேள்வியே இல்லை.
கேள்வி இல்ல. சரி சார்.
அன்னைக்கு நீங்கள் இருந்த உடல்நிலை, அதே மாதிரி மனநிலை, அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு, பண சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அப்புறம் வந்து இந்த சீதோஷ்ணம் சொல்லக்கூடிய தட்பவெப்ப காலநிலை, இதெல்லாம் வேறு.
நல்ல
இன்றைக்கி உங்களுடைய வயது வேறு, உங்களுடைய தேவை வேறு.
தேவை.
உங்களுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணால் நம்ம ஒரு மணி நேரம் வந்து அங்கே பஸ்ஸுக்கு போக முடியாது, பஸ்ஸுக்கு போக முடியலன்னா ப்ராப்ளம் ஆயிரும் அப்படிங்கிற தேவை வேறு. அப்போ இந்த சூழல்னால் நம்ம வந்து வெயிட் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்போ இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து அறிவை வந்து புதுப்பிக்கணும்.
புரியுது.
மனதை புதுப்பிக்கிறதுங்கிறத விட உளவியல் ரீதியில் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தியரி படி அறிவை புதுப்பித்தா தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும்.